பாறைகளையும் மலைகளையும் குடைந்து பிரம்மாண்டமான வீடுகளையும் அரண்மனைகளையும் கட்டிய ஒரு சமுதாயத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் செழிப்பின் உச்சத்தில் இருந்தார்கள். ஆனால் ஆணவத்தின் ஆழத்தில் மூழ்கி கடந்தார்கள். அந்த சமூகம்தான் சமூத். அவர்களுக்கு வழிகாட்ட அல்லாஹ் அனுப்பிய தூதர்தான் நபி சாலே அலைஹிஸ்ஸலாம். அவர் தன் மக்களிடம், உங்கள் படைப்பாளனான அல்லாவை மட்டுமே வணங்குங்கள், அவனுக்கு எந்த பங்காளியையும் ஏற்படுத்தாதீர்கள் என்று போதித்தார். ஆனால் சமூத் சமுதாயத்தின் தலைவர்கள், நீங்கள் பொய் சொல்கிறீர்கள், எங்களை முன்னோர்களின் வழியிலிருந்து திசை திருட்டாதீர்கள் என்று கூறி சத்தியத்தை நிராகரித்தார்கள். சாலே நபியின் போதனைகளை ஏற்ற மறுத்த சமூத் மக்கள் ஒரு இறுதி சவாலை விட்டார்கள். நீங்கள் உண்மையிலேயே இறைவனால் அனுப்பப்பட்டவர் என்றால் எங்கள் கண் முன்னால் இந்த பாறையிலிருந்து ஒரு பெரிய அதிசய ஒட்டகத்தை கொண்டு வாருங்கள் என்று கேட்டார்கள். சாலே நபி அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் அந்த ஒட்டகத்தை பாறையிலிருந்து வெளியே கொண்டு வந்தான். அது சாதாரணமான ஒட்டகமல்ல, அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அல்லாஹ் ஒரு நிபந்தனை விதித்தான். இந்த ஒட்டகம் உங்களுடைய நீர்நிலைகளில் ஒரு நாள் மட்டுமே தண்ணீர் குடிக்கும். மற்ற நாட்களில் நீங்கள் அனைவரும் குடித்துக் கொள்ளலாம். யாரும் இந்த ஒட்டகத்துக்கு தீங்கிழைக்கக் கூடாது என்று சாலே நபி மூலமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஒட்டகம் குடிக்கும் நாள் முழுக்க மக்கள் தண்ணீர் தியாகம் செய்ய வேண்டியிருந்தது. சில காலம் மட்டுமே இது தொடர்ந்தது. ஆனால் அந்த சமுதாயத்தில் இருந்த அக்கிரமக்காரர்களுக்கும் தலைவர்களுக்கும் இந்த ஒட்டகத்தின் இருப்பு ஒரு பெரிய சுமையாக இருந்தது. ஒரு ஒட்டகத்துக்காக நாம் ஏன் தண்ணீர் தியாகம் செய்ய வேண்டும் என்று கோபமடைந்தார்கள். அவர்கள் கூடி ஆலோசனை செய்து அந்த புனிதமான ஒட்டகத்தை கொன்றுவிடலாம் என்று தீர்மானித்தார்கள். அவர்கள் அதில் துணிந்த ஒருவன் மூலம் அல்லாவின் அத்தாட்சியாக வந்த ஒட்டகத்தை கொன்றுவிட்டார்கள். இதை கண்ட சாலே அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் கோபமடைந்து, நீங்கள் இந்த ஒட்டகத்தை கொன்றதன் மூலம் அல்லாஹ் விதித்த நிபந்தனையை மீறிவிட்டீர்கள். இனி நீங்கள் மூன்று நாட்கள் மட்டுமே இந்த உலகில் வாழ்வீர்கள். அதன் பிறகு அல்லாவின் தண்டனை உங்களுக்கு வரும் என்று கடும் எச்சரிக்கை விடுத்தார்கள். அந்த மூன்று நாட்களும் முடிவடைந்தன. சமூத் மக்கள் மீது அல்லாவின் தண்டனை இறங்கியது. அவர்கள் மூர்ச்சையடைந்து கீழே விழுந்தவர்களாக தங்களின் வீடுகளிலேயே ஆகிவிட்டனர். அங்கு அவர்களுக்கு பேரொலி ஏற்பட்டது. சூரா ஹூத் பதினொன்று அறுபத்தி ஏழு. இது ஒரு பயங்கரமான இடிமுழக்கம் அவர்கள் மீது இறங்கியது. அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் மடிந்தார்கள். மலைகளை குடைந்து கட்டிய அவர்களுடைய வலிமையான வீடுகளும் அரண்மனைகளும் கூட அவர்களை காப்பாற்றவில்லை. சாலே அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர் மீது iman கொண்டவர்கள் மட்டுமே அல்லாவால் காப்பாற்றப்பட்டார்கள். இந்த பிரம்மாண்டமான சம்பவம் நமக்கு கத்துக் கொடுப்பது என்னவென்றால், அல்லாவால் அனுப்பப்படும் அற்புதங்களை ஆணவத்தின் காரணமாக நிராகரிப்பதன் விளைவு மிகவும் பயங்கரமானதாக இருக்கும். ஒரு சமூகம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் அநியாயம் தலை தூக்கும்போது அது அழிவை சந்திக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த கதை உங்களோட மனசுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான வரலாற்று கதைகளையும் தகவல்களையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.